வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக நாம் இந்த காற்றாலை சார்ந்தான நகர்வுகளை பேசிக் கொண்டிருக்கின்றோம். மன்னார் மக்களுக்கு இடம்பெறுகின்ற அநீதிகள், இல்லாட்டி அரசு ஏன் இவ்வாறு செய்கிறது, இந்த காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் Sri Lanka வுக்கு அவசியமா இல்லையா என்பது சார்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது சார்ந்து தான் பார்க்க போகிறோம். இலங்கை ஒரு தீவு நாடாக இருப்பதனால அதன் வளர்ச்சிக்கும் ஸ்திரத்தன்மைக்கும் ஆற்றல் பாதுகாப்பு இன்றியமையாதது. தற்போது நாட்டின் மின்சார உற்பத்தியில கணிசமான பகுதி நிலக்கரி மற்றும் டீசல் போன்ற புதைப்படிவ எரிபொருட்களை நம்பியுள்ளது என்று சொல்லுகிறோம். இது சுற்றுச்சூழல் மாசடைதல், காலநிலை மற்றும் பொருளாதார சுமை ஆகிய பல சவால்களை உருவாக்கியுள்ளது. இவை குறைந்த சூழல் மாசுபடுதலை கொண்டுள்ளன. சூரிய ஒளி மற்றும் காற்றாலை மூலம் பெறப்படுகின்ற மின்சாரம் பூஜ்ஜிய கார்பன் வெளியேற்றத்தை வந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. இது இலங்கையை சர்வதேச காலநிலை இலக்குகளை நோக்கி நகருவதற்கு உதவுகின்றது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உதவுவதற்கு மிக முக்கியமாக வழிவகுக்கின்றது. உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மின் உற்பத்தி வெளிநாட்டு எரிபொருள் இறக்குமதியில தங்கியிருக்க வேண்டிய அவசியத்தை குறைத்து நாட்டினுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்ய அதிகமாக உதவுது. இதுல மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். மன்னார் மாவட்டத்தில் தற்போது இடம்பெறுகின்ற எதிர்ப்பும் சமூக ஏற்பினுடைய அவசியத்தையும் நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அண்மைய நாட்களாக தொடர் போராட்டங்கள் மன்னார் மாவட்டத்தை மையப்படுத்தி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், ஊடக சந்திப்புகள், அதே போன்று ஆர்ப்பாட்டங்களுக்கு செல்லுகின்றவர்களை அடக்குகின்ற காவல்துறையினருடைய அராஜக நிலை, அதிலும் குறிப்பாக மக்கள் அந்த காற்றாலையினுடைய உதிரி பாகங்களை கொண்டு செல்லுகின்ற பொழுது வழியை விடாமல் காத்திருந்து தங்களுடைய ஆர்ப்பாட்டங்களை செய்கின்ற பொழுது வழியை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக அண்மைய நாட்களில் காவல்துறையினர் மேற்கொண்ட அந்த சம்பவங்கள், அதுக்கு அனுர அரசாங்கம் வழங்கிய அனுமதி, இவை சார்ந்தான பல விடயங்களை நாங்கள் இதில் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படி இருக்க மன்னார் போன்ற பகுதிகளில் காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அமைப்பதற்கு மக்கள் கடும் எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் நடத்தி வருகின்றார்கள். நான் இதை ஆரம்பத்தில் பதிவு செய்திருக்கிறேன். இது ஒரு முக்கிய சவால். ஏனென்றால் இத்தகைய எதிர்ப்புகள் வந்து ஏன் வருகிறது, இந்த எதிர்ப்புக்கு காரணங்கள் எதுவாக இருக்கலாம் என்று பல விடயங்கள் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நில பயன்பாடு மற்றும் வாழ்வாதார பாதிப்புகள் போன்றவை முக்கிய காரணிகளாக தற்பொழுது கருதப்படுகிறது. இந்த திட்டங்களுக்காக நிலம் கையகப்படுத்தப்படும் போது குறிப்பாக மீனவர்கள் மற்றும் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் போது இத்தகைய எதிர்ப்புகள் எழும்புகின்றன. காற்றாலையின் ஒலி மற்றும் தொந்தரவுகள் பற்றிய அச்சங்கள் போன்றவை இதற்கான காரணங்களாக இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். திட்டங்கள் குறித்து உள்ளூர் மக்களுடன் பேசிய போது ஆலோசனைகள் நடத்தப்படாமல் இருப்பதும் அதுக்கான மற்றும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சமூக எதிர்ப்புகளை சுமூகமாக சமாளிக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. ஆனால் அரசாங்கம் பொறுப்பாக செயற்படுகிறதா என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
அரசாங்கம் இத்தகைய திட்டங்களை பற்றிய வெளிப்படையான தகவல்களை வழங்குவதும் மக்களுடைய கருத்துக்களை கேட்டறிவதும் அவர்கள் எதிர்நோக்குகின்ற இந்த வாழ்வாதார பாதிப்புகளுக்கு போதுமான நஷ்ட ஈடுகளை வழங்குவது என்பது மிக மிக அவசியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆரம்பத்தில் இந்த திட்டம் சார்ந்து பேசுவதற்கு இல்லாட்டி இந்த திட்டம் சார்ந்தான பல நகர்வுகள் இடம்பெறுகின்ற பொழுது அது அந்த நகர்வுகள் சார்ந்து உரிய அதிகாரிகள் மக்களோடு கலந்துரையாடினார்களா, ஆலோசனை வழங்கினார்களா என்பது மிகப்பெரிய கேள்விகளாக இருந்தது. இருப்பினும் அந்த இடத்துக்கு அதிகாரிகள் வந்தார்கள், பார்வையிட்டார்கள், மக்களோடு கலந்துரையாடினார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் மக்கள் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருந்த ஒரு விடயம் அவ்வாறான ஒரு செயற்பாடு இடம்பெறவில்லை என்பதையும் அவர்கள் முன்வைத்திருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். சரி, இப்படி இருக்க இந்தியாவினுடைய வெற்றியில இருந்து இலங்கை கற்க வேண்டிய பாடங்கள் என்ன என்ன என்பது சார்ந்தான பல நகர்வுகள் சார்ந்த அரசியல் ஆய்வாளர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் துறையில இந்தியாவின் முன்னேற்றம் இலங்கைக்கு ஒரு சிறந்த முன் உதாரணம், முன்மாதிரியான ஒரு விடயம் என்ற விடயத்தை சொல்லுகின்ற பொழுது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் துறையில இந்தியா அடைந்திருக்கின்ற அபரிமிதமான வளர்ச்சி இலங்கைக்கு மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரியாகும் என்று சொல்லுகின்றார்கள். உலகில வேகமாக வளர்ந்து வருகின்ற பசுமை ஆற்றல் சந்தைகள் ஒன்றாக இந்தியா இருக்கின்றது என்ற விடயம் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வெறும் ஒரு தசாப்த காலத்துக்குள்ள நிலக்கரியை முதம் முதன்மை ஆற்றல் மூலமாக கொண்டிருந்த ஒரு தேசம் சூரிய ஒளி மற்றும் காற்றினுடைய ஆற்றலை தழுவி உலக நாடுகளுக்கு வழிகாட்டும் நிலைக்கு உயர்ந்திருக்கின்றது என்ற விடயம் இங்கு மையப்படுத்தி இருக்கிறது. இந்தியாவின் இந்த வெற்றியை சரியாக பார்க்கையில் அந்த பார்வையில் அணுகினால் இலங்கையின் தன்னுடைய பசுமை இலக்குகளை உறுதியுடன் அடைய முடியும் என்ற நிலையை வந்து சொல்லுகிறார்கள். துணிச்சலான இலக்குகளும் உறுதியான கொள்கைகளும் என்பது மிக முக்கியமாக தேவை. இந்தியா சர்வதேச சமூகத்துக்கு ஒரு பெரிய இலக்கை நிர்ணயித்திருக்கிறது. அது இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஐநூறு புதைப்படிவமற்ற ஆற்றல் திறனை அடைவது என்ற குறிக்கோளை இலக்காக கொண்டிருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரை அதன் இலக்குகளும் விரிவானதாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள எழுநூறு வீத மின்சாரத்தை புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலத்தில் இருந்து பெறுவது என்ற இலக்கை வெறும் அறிவிப்பு வைக்காமல் அதனை அடைய தேவையான கால வரையறையுடன் கூடிய முதலீட்டு திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திட்டங்கள் அரசியல் மாற்றங்களை பொறுத்து மாறாத வகையில நீண்ட காலமாக தேசிய கொள்கைகளாக நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தாலும் இது சார்ந்தான பல கேள்விகளும் பல எதிர்ப்புகளும் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அதாவது காற்றாலை மின் திட்டம் என்பது எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு விடயம் என்று சொல்லக்கூடியதாக இருக்குது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் அரசு தன்னுடைய திட்டத்தில் எழுபது வீதமான மின்சாரத்தை வந்து காற்றாலை மின் உற்பத்தியின் மூலம் நாங்கள் பெறக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டங்களாக வைத்திருந்தாலும் மக்கள் அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் சார்ந்து தங்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் சார்ந்து பேசுகின்றார்கள். இது சார்ந்து நாம் சிந்திக்க வேண்டும். உண்மையில் காற்றாலை மின் திட்டம் வருவதனால மக்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன என்று சொன்னால், ஒரு காடு இல்லாட்டி ஒரு அதிக அளவிலான மரம் செடி கொடிகள் இருக்கின்ற இடம் இந்த காற்றாலை மின் உற்பத்தியினால ஒரு பாலைவனமாக ஆகக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் காற்றாலையினுடைய வேகம், அங்கு சுற்றுகின்ற சத்தம், அது இரைச்சல், அந்த அந்த நிலை ஒரு விடயம் இருக்கிறது. காற்றாலை சுத்துகின்ற பொழுது அந்த வேகமான சத்தங்கள் வருகின்ற பொழுது மக்களுக்கு அது சார்ந்தான ஒரு பாதிப்பு என்பது இருக்கிறது. அது இன்னொரு புறம் இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த காற்றாலையினால அதிகளவிலான பறவைகள் அங்கு இடம்பெயர வேண்டிய நிலை ஏற்படும். என்றால் காற்றினுடைய சத்தமாக இருக்கட்டும், அங்கு இருக்கக்கூடிய அமுக்கத்தினுடைய அளவாக இருக்கும். அப்ப பறவைகள் வந்து இடம் பெயரும் என்ற பறவைகள் இல்லாமல் போகும், சிறிய சிறிய உயிரினங்கள் இறக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதை அங்கு சொல்லுகின்றார்கள். அங்கு வயலை நம்பி ஏராளமானவர்கள் வாழ்கின்றார்கள். மன்னார் என்ற ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டா மன்னார்ல இரண்டு விதமானவர்கள், ஒன்று மீனவர்கள், இன்னும் ஒன்று விவசாயிகள். ஆகவே மீனை நம்பி வாழ்கின்றவரும் விவசாயத்தை நம்பி வாழ்கின்றவர்களும் அதிகளவில் இதை எதிர்க்கின்றார்கள். தங்களுடைய வாழ்வாதாரத்தோடு அதிகளவில் பின்னி பிணைந்திருக்கிற ஒரு விடயமாக சொல்லுகின்றார்கள். இதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும், நான் ஆரம்பத்தில் சொன்னது பறவைகள் அந்த இடத்தை விட்டு அமைவிடத்தை விட்டு செல்லுகின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய விளைவுகள் என்னவென்று சொன்னால், சின்ன சின்ன பறவைகள் எல்லாம் இல்லாமல் சென்று விட்டால் அங்கு மரஞ்செடி கொடி வளராது, அங்கு ஒரு காடு பாலைவனமாக வந்துடும், காடு இருந்த இடம் பாலைவனமாக வந்துவிடும். பல பறவைகள் வெளிநாடுகளிலிருந்து மன்னாரை அண்டி வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிகளவிலான காணொளிகளை எல்லாம் கடந்த காலங்களில் பார்த்திருப்போம். மன்னார்லேருந்து இந்த புதிய புதிய பறவைகள் எல்லாம் வருகிறது. அங்கிருந்து பறந்து வந்து மரங்கள்ல தங்கியிருந்து கூடு கட்டி குஞ்சு பொரித்து குளங்கள் குட்டைகள் வாய்க்காலில் நின்று அதில் தன்னுடைய குல கூடு கட்டி கட்டி குஞ்சுகளை பொரித்து விட்டு மீண்டும் சில பறவைகள் திரும்பிவிடும். சில பறவைகள் புதிய புதிய பறவைகள் எல்லாம் எங்களுடைய நாட்டில் நம்மளுடைய வட இடத்துல காணக்கூடியதாக இருக்கும். இங்கே காடு இந்த இவ்வாறான செயற்திட்டத்தால் பறவைகள் இல்லாமல் போனால் காடுகள் என்பது உருவாகாமல் இருக்கும். ஏனென்றால் அந்த பறவைகள் பல மரங்கள்ல கூடு கட்டி அந்த மரங்கள்ல இருக்கின்ற பழங்களை சாப்பிட்டு அது எச்சம் இடுகின்ற பொழுது அந்த எச்சத்துல இருந்து புதிய புதிய மரங்கள், புது வகையிலான மரங்கள் உருவாகிறது. ஆனால் இவ்வாறான நிலை இல்லாட்டி அங்க பல உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை இருக்காது. இது முதலாவது விடயம். இன்னொரு விடயம் சொல்லுகிறார்கள், மீனவர்களுடைய வாழ்க்கையை அண்டி வாழுகின்ற பொழுது அந்த காற்றினுடைய அழுத்தம் அமுக்கம் இருக்கின்ற பொழுது மீன்கள் கரையை அண்டி வந்து வருவதற்கோ இல்லாட்டி அவர்கள் தங்களுடைய இனப்பெருக்கத்தை செய்வதற்கான சில இடையூறுகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆகவே இதனால தான் அங்க வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கின்றவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை குழப்புகின்ற வகையில் இவ்வாறான செயற்பாடுகள் வேண்டாம் என்று தொடர் அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா கூரை அதாவது மின் சக்தி அமைப்புகளுக்கு மானியங்கள், வரி சக்திகள், சலுகைகள் மற்றும் நெட் மீட்டரிங் போன்ற திட்டங்களை அமல்படுத்தி ஒவ்வொரு வீட்டையும் மின்சார உற்பத்தியாளர்களாக மாற்ற ஊக்குவிக்கிறது. கோடிக்கணக்கான தனிநபர்கள் இந்த மின் உற்பத்தி சங்கிலியில் இணைக்கப்பட்டிருப்பதால அரசாங்கத்தின் சுமை குறைந்துள்ளது என்று சொல்கிறார்கள். பொதுமக்களை மின் உற்பத்தியாளர்களாக மாற்றுவதற்கு இத்தகைய சூரிய ஒளி சலுகை திட்டங்களை வலுப்படுத்த அரசாங்கம் முன்வர வேண்டும். கூரை சூரிய சக்தி அமைப்புகளுக்கு வங்கிகள் மூலம் எளிதாக மற்றும் குறைந்த வட்டி வீதத்தில் கடன் வசதிகளை உடனடியாக வழங்குவதன் மூலம் இந்த திட்டங்களை முன்னெடுப்பதற்கான அரசு அனுமதிகளை ஒற்றை சாரல முறையில வந்து துரிதப்படுத்துவது மிக அவசியம் என்று சொல்கிறார்கள். இந்தியா தனது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்தி திட்டங்களை உலகளாவிய முதலீட்டாளர்கள் முன் மிக துணிச்சலுடன் கொண்டு சென்றுள்ளது. அத்துடன் சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியை அமைத்து சிறிய நாடுகளுக்கு நிதியுதவி மற்றும் தொழில்நுட்ப பகிர்வை உறுதி செய்திருக்கிறது. ஆகவே இலங்கை இந்த சவால்களுக்கு நேர்மையான முறையில் முகம் கொடுத்து புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திட்டங்களுக்கு உலகளாவிய பசுமை நிதியுதவி மற்றும் அந்நிய முதலீடுகளை ஈர்க்கும் ஒரு பிரத்யேக முதலீட்டு பிரிவை உருவாக்க வேண்டுமே தவிர இவ்வாறாக மக்கள் மீது திடீர் திடீரென அராஜக நிலையை ஏற்படுத்தக்கூடாது. அண்டை நாடான இந்தியா மற்றும் பிற வளர்ச்சியடைந்த நாடுகளுடன் இணைந்து தொழில்நுட்பத்தை பரிமாற்றிக்கொள்ளவும் முதலீட்டு அபாயங்களை குறைத்துக் கொள்வதும் உறுதியான ஒப்பந்தங்களை வந்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மிக்க ஒரு மின்சக்தியை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்பது சரியான விடயமாக இருந்தாலும் நாம் அதை சரியான முறையில் கையாள வேண்டிய தேவை இருக்கிற மக்களோடு சென்று கலந்து ஆலோசிக்க வேண்டும், மக்களுடைய தேவைகளை கேட்டறிந்து கொள்ள வேண்டும், எது சரி எது பிழை என்பது பற்றி நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதற்கு அப்பால் தான் அதனுடைய நகர்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இங்கு மக்கள் அழுத்தங்களை கொடுத்து போராட்டங்களை நடத்துகின்ற பொழுது அந்த செயற்பாட்டை நாங்கள் தள்ளி போடுகின்றோம் என்று ஒன்றரை மாதங்கள் அளவில் தள்ளி போட்டுவிட்டு அந்த ஒரு மாதம் கடப்பதற்கு முன்னர் அவர் பயண தன்னுடைய வேறு நாட்டுக்கான பயண பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது அனுமதியை வழங்கிவிட்டு செல்வது என்பது எந்த அளவுக்கு சரியான ஒரு விடயம். இவ்வாறு இருக்கின்ற பொழுது மக்களுக்கு மன்னார் மக்கள்கிட்ட வாக்கு கேட்கின்ற பொழுது போய் முதலாவது கேட்டு வாக்கு கொடுத்த விடயம் இந்த காற்றாலை மின் திட்டத்தை நாங்கள் இல்லாமல் செய்வோம் என்று சொல்லிவிட்டு இந்த காற்றாலை மின் திட்டத்தை அவர்கள் ரகசியமாக காய் நகர்த்துவது என்பது எந்த அளவுக்கு சரியான விடயம். மக்களுடைய வாழ்வாதாரத்தை மக்களுடைய பொருளாதாரத்தை முன்னுயர்த்த போறோம் என்று சொன்னவர்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற இந்த திட்டத்தை முன்னெடுப்பது எந்த அளவுக்கு சரியான விடயம். இப்படி பல விடயங்களை நாங்கள் கேட்கலாம். சரியா இவர்கள் செய்வது, சரியா இவர்கள் செய்வது என்று நிறைய வழிகளில் கேட்டுக்கொண்டு செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. மக்கள் என்று பொங்கி எழுந்திருக்கிறார்கள், ஆவேசம் அடைந்திருக்கிறார்கள், ஆக்ரோஷமாக கொதித்தெழுந்து நிற்கிறார்கள். எங்களுடைய வாழ்க்கைக்கு எங்களுக்கு இப்ப ஒரு நகர்வு தேவையில்லை என்று. ஆனால் மக்கள் வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள் என்றால் அது ஏன் வேண்டாம் என்பது பற்றி அந்த இடத்துல போய் மக்களோடு மக்களாக உரையாடுவதற்கு அரிய அதிகாரிகளுக்கு ஏன் அந்த இடத்துக்கு செல்ல முடியாமல் இருக்கிறது, அவர்கள் ஏன் அந்த அனுமதியை பெற்று செல்லவில்லை என்ற கேள்வி இருக்கிறது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் இந்த மன்னாருடைய நகர்வுகள், மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தினுடைய நகர்வுகள் எப்படி செல்ல போகின்றது என்பதை. ஆகவே அரசு மிக பொறுப்பாக பொறுப்புணர்வோடு மக்களுடைய வாழ்வாதாரத்தை சற்று உற்று நோக்கியவர்களாக அவர்களுடைய திட்டங்கள் சார்ந்து தீர்மானங்கள் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மக்களோடு மக்களாக அவர்கள் கலந்து ஆலோசிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு விடயங்களாக இருக்கட்டும். போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கிறது. எவ்வாறான நகர்வுகளை கொண்டு இந்த காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் பயணிக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.